சாமி கும்பிட்டாச்சு. அடுத்த பயணம் வேறு ஏதாவது போகிற கோயில் இருக்கா பார்த்துட்டு அந்த கோயில் சாமி கும்பிட்டு போயினே.
இதோ உங்க ஆன்மீக பயணம் உங்களுக்காக.
உங்களுக்காக இன்று முதல் இல்லை, இன்று ஒரு நாள் மட்டும் ஆன்மீக பயணம். குன்றத்தூர் முருகன் கோயிலை நோக்கி பயணம். குன்றத்தூர் முருகன் கோயில் படி ஒரு 700 படி இருக்குமா? 700 படி இருக்கும். நமக்கு எந்த படியாக மூச்சு வாங்காது. நான் நம்ம அவ்வளோ கொஞ்சம் சில் படி, தம்பி தான் கொஞ்சம் வீக் படி.
என்ன சொல்ற பாருங்க, நான் ஏறிடுறேன்.
மூச்சு மூச்சு புசக்கு புசக்குன்னு வாங்குது.
வயசான காலத்துல 30 வயசுல ஏற முடியும்னு புலம்புனாரு. செம்பருமாக்கு ஏறி ஏற முடியல.
ஏறாது ஏரி இல்லை, பார்க்காத மலை இல்லை, இதெல்லாம் ஒரு மலை இல்லை. நான் பார்க்காத பருவத மலை சட்டா போய் பட்டாரு இருக்கு. முருகரை நான் அழைச்சதுக்காக வந்திருக்கேன்.
அதாவது அதெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ 40 வயசு ஆயிடுச்சு.
இல்லை, முருகர் இருந்தால் எங்கே தான் வருவேன். வந்தாச்சு, ஃபோன் வருது. ஏப்பா உடன் இருப்பவர் உங்கள் காதலன். ஃபைனலி குன்றத்தூர் முருகனை கண்டுவிட்டோம். முருகா ஹாய் சொல்லு.
முருகா திட்ட போறாரு.
முருகா ஹாய் சொல்லுவாரு.
முருகா ஆய் சொல்ல மாட்டாரு. வெளியே போட, வெளியே போடா.
நான் ஒன்றும் முருகனுக்கு இருக்கிற மாதிரி வள்ளி தேவன் மாதிரி ரெண்டு கேட்கல, வள்ளி தேவன் ரெண்டு சேர்ந்த மாதிரி ஒன்று தான் கேட்குறேன். ஏதோ ஒன்று கிடைச்சா ஓகே.
கிடைக்கிற வாய்ப்பு இல்ல.
முருகா நீ சொல்றது காதுல வாங்க முருகா.
முருகரே பாவம் ஏதாவது பண்ணிட்டு.
ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் யாரும் எழுதி இங்கே வச்சு போயிட்டாங்கப்பா. ஓகே முருகா, இன்று உன் அருள் கிடைத்ததால் நாங்கள் இன்று குன்றத்தூர் வந்து முருகனை கண்டுவிட்டோம். முருகன் உள்ள வந்து ஒரு கோழி
ஆந்திரா வலை வாங்க ஆளுகளுக்கு உங்க ஆளுகள் வலை வாங்கிட்டு போவோம்.
ஆளுங்களா?
எனக்கு
ஆளுங்கள் தான். நான் முருகா, அது முருகா நீ இருக்கும்போது சொல்றான் முருகா, அதான் கேளு முருகா.
அதனால ஏன் முருகா ரெண்டு இருக்கு,
என்னடா இது போற போக சன்னதி சன்னதி உள்ளே போய் செருப்பு போயிடும் போலியா.
அது முருகனுக்கு ரெண்டு தான் இருக்கு, தலைவருக்கு 3 இருக்கு.
என்ன
நான் வேணா பேர் சொல்றேன், நீங்க வேணா பாத்துக்கோங்க.
முருகா முருகா எங்க பாரு முருகா, மயில் இருக்கு முருகா, ராஜா இருக்காரு, ராணி இருக்கு, முயல் இருக்கு, மான் இருக்கு, யானை இருக்கு.
ஆனா பேர் சொல்லவா? என்ன இந்த 3 பிள்ளைங்க பேர் சொல்லவா?
நானும் கூட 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 நானும் இருக்கேன், கூட நானும் இருக்கேன், கூட இவனும் இருக்கான். ஆடு இருக்கு, ஆடு இருக்கு.
நாங்க மட்டும் இல்லை, ஊரே இருக்கு. அந்த ஏரோப்ளேன் வேற போகுது.
அதோப்பா ஏரோப்ளேன் போகுது. வண்டி மேலே வரைக்கும் வந்துச்சுப்பா. எப்படி சுற்றி வருது? சுற்றி வர பாதை இல்லையே.
வா பாத.
அங்கே ஒரு மலை இருக்குது, அங்கே ஒரு மலை இருக்கு பாரு.
அது என்ன அது
ஆ அதான் என்னமோ தெரியல, அங்கே ஒரு மலை இருக்குது.
என்னமோ இருக்கு.
இது வந்து தற்காலிக தீர்வு. இந்த மரத்தெல்லாம் வெட்டி தாக்கிட்டு இதுமாரி போட்டு மக்களுக்கு வந்து இப்போ சேவை பண்ணுறேன். நான் உங்களுக்கு கால் வந்து
போட்டாரு படையில ஒரு பிட்டை, சோசியல் பிட்டை பண்றது பூரா ஃப்ராடு வேலை. இடையில இந்த மாதிரி நல்ல பேரை போட்டாரு.
அது கோவிலில் வந்து அரச மரம் ஆலமரம் ஏன் வைக்கிறாங்கன்னா, மேலே பாருங்க, எல்லாம் உங்களுக்காக தான், வேறு யாருக்காகவும் இல்லை.
பாத்தியா மேல பாத்தியா?
மேலே ஏரோப்ளேன் வயிற்றுக்காக இல்லை மக்களே.
இதுக்காக எல்லாம் ஒரு வயிற்றுக்காக.
இவங்க வந்து நிரந்தர தீர்வை கொண்டு வராங்கன்னா தற்காலிக தீர்வை கொண்டு வராங்க. தற்காலிக தீர்வு, தற்காலிக தற்காலிக தீர்வு வந்துட்டு ஒரு ஒயிட் பவுடரை கேட்டு பூசி விடுறானுங்க.
ஏய்யா நம்மளே நேற்று ஸ்டாம் வாட்டர் போறோம்னு மரத்தை பிடிச்சிட்டு இருக்கோம்.
ஒரு அரச மரம் ஒரு ஆலமரம் இருந்ததுன்னா அந்த கோவிலுக்கும் பெருமை, கோவில் வர மக்கள்
ஏன் இங்கே நல்ல வியூவா இருக்கு, வியூ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. கோவில் வர மக்கள்லாம் வெயிலில் இது படாமல் கொஞ்சம் நிழலில் இருப்பாங்க. சுத்தமாக எல்லாத்தையும் வெட்டி தேக்க
வெறும் மலையா இருக்கு சைடு. அங்க அங்க
டென்ட்டு போட்டிருக்கானுங்க. அங்கே ஒரு கோயில் இருக்குப்பா, அதோ தெரியுது பாருங்க, ஒரு மலையின் உச்சியிலே ஒரு கோபுரம். கோபுரத்தில் இருப்பது முருகப்பெருமான். முருகப்பெருமான் அதோ தெரியுது அந்த கோயில், அந்த கோயிலும் முருகப்பெருமான். இதோ தெரியுது இந்த கோயில், அந்த கோயிலும் முருகப்பெருமான். ஒவ்வொரு மலை மேலேயும் ஒரு கோயில் வச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா? மலையை கடைஞ்சு குடஞ்சு தின்றக்கூடாதுங்க. அப்பா ஆட்சியில வந்து மலையை விட்டு வைக்க மாட்டாங்க. மலையும் நான் தான்.
அதாவது இவருக்கு வந்து இவருக்கு அப்பாவுக்கு ஏதோ பகை போல.
அப்பா ஆட்சி அப்படிதான். இங்கே குன்றத்தூர் முருகன் கோயில், தெய்வானி உட்காந்துருக்கு. ஓகே, தெய்வானி அப்புறம் மீட் பண்ணிப்போம். அரச மரத்தடியிலே தேவேணி.
இவர் என்ன திருந்தல மாமா?
அது பாருப்பா, ஐயரு போகுது. ஐயரு ஐயர் உண்டு, மாமி உண்டு, நீ உண்டு, நான் உண்டு, வேறுண்டு, விதை உண்டு. இது என்ன பாதை? குறுக்கு பாதையா?
பின்பக்கமா இருக்கும்.
பின்பக்க பாதை.
இங்கே தான் பீடி பிடிச்சிருக்காங்க, பீடி பிடிக்கிறேன், பீடி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
அவன் பீடி குடி பைத்தியக்கார பையா. ஓகே மக்களே, கோவிலை சுற்றி மரத்தை வளங்க. அப்போ தான் நாங்கள் சென்று வரும்போது நிழலில் போய் வருவோம். மரத்தை வெட்டி கிடச்சிட்டிங்கன்னா அப்புறம் டென்ட்டு கொட்டை மாதிரி போட்டு போட்டு அங்கேயும் தற்காலிக தீர்வு உருவாக்குவீங்க. நாங்கள் கேட்கறது தற்காலிகம் கிடையாது, நிரந்தரம். நிரந்தரமாக ஒரு தீர்வு கேட்குறோம். அதை நீங்கள் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். அந்த பக்கம் பாதை இருக்கு யாரையா போலாமா?
ம், மேலேருந்து வரும்.
அந்த பாதை அது அங்கிருந்து வருமா?
ஆமாம், குன்றத்தூர் முருகர் கோயிலை சாமி கும்பிட்டாச்சு. அடுத்த பயணம் வேறு ஏதாவது போகிற கோயில் இருக்கா பார்த்துட்டு அந்த கோயிலை சாமி கும்பிட்டு போய் நிற்க வேண்டியதான்.
இதோ உங்க ஆன்மீக பயணம் உங்களுக்காக.
உங்களுக்காக இன்று முதல் இல்லை, இன்று ஒரு நாள் மட்டும் ஆன்மீக பயணம். பக்தியின் பரவசத்தின் உச்சியில் போயிட்டு சுற்றி இருப்போம்.
இந்த ஒரு ஏர் இந்தியா போகுது. Air India
Air India, Air India, Air India, all India, all India போவோம். இங்கே
all India permit.
All India permit நாங்கள் தான்.